இதை சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கப்ப கப்ப கப்பன்னு ஒரு நல்ல பசியாகும். எத்தனை வருஷம் உங்களுக்கு பசிங்கிற உணர்வே தெரியாமல் இருந்தாலும் சரி, இதை குடிச்சு பாருங்க, எங்கப்பா சாப்பாடு அப்படின்னு தேடுவீங்க. அந்த அளவுக்கு பசி உணர்வை கொடுக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி நல்லா ஜீரணமாகி உடம்புக்கு நல்ல சத்து பொருளை கொடுக்கக்கூடியதாக அது மாறிடும். அனைவருக்கும் வணக்கம். என்ன சாப்பிட்டாலும் சரிங்க, ஜீரணமே ஆக மாட்டேங்குது. வயிறெல்லாம் கும்முன்னு இருக்குது, அப்பப்போ கெட்ட காற்று பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது, மேலே மேலே ஏப்பமாக வந்துகிட்டே இருக்குது, புளிச்ச ஏப்பமாக இருக்குது. விரும்பின பொருளெல்லாம் சாப்பிட்லான்னு நினைக்கிறேங்க, ஆனால் முடியல, சாப்பிட்டா அன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு பொருளை விரும்பினாலும் சாப்பிட்லாம், ஜீரணமாயிரும். அத்தனையே முதல்ல சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, இந்த வயசில் கல்லையே சாப்பிட்டாலும் ஜீரணமாயிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? உடம்புல ஜீரண சக்தி நல்லா இருந்தது அப்படின்னா ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருப்பான், அவனுக்கு எந்த வித நோயும் வராது அப்படிங்கிறது தான் நம் முன்னோர்கள் பழமொழி. உண்மையாகவே கல்லை சாப்பிட்டா ஜீரணமாகுமானா அப்படிலாம் ஜீரணம் ஆகாது. ஆனால் கல்லை கூட ஜீரணம் பண்ணுற அளவுக்கு உடம்பு சக்தியோடு இருந்ததுன்னா எந்த ஒரு நோயுமே வராதுங்க. வந்தாலும் ரெண்டே நாளில் குணமாகி ஓடி போயிடும். இப்போ நீங்கள் நோய்க்கு மூல காரணம் என்ன அப்படின்னு அப்படியே மெல்ல பார்த்தோன்னு வச்சுக்கிங்களேன், உள்ளுக்குள்ளே வாய் வழியாக போகக்கூடிய உணவு தான். வெளியிருந்து வரக்கூடிய நோய்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். பெரும்பாலான நோய்கள் நம்ம சாப்பிட்ற உணவு வழியாக தான் பல்வேறு தொந்தரவு வருது. ஒரு உதாரணமாக பீடி சிகரெட்டு குடிச்சிக்கிட்டே இருப்போம், உடம்புக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? மது அருந்துவோம், உடம்புக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், இந்த உடம்புக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? ஹோட்டலில் போய் தினமும் சாப்பிட்றோம், இந்த உடம்புக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இப்படி நம்ம பல்வேறு உணவுகள் சாப்பிட்றோம், இது இந்த உடம்புக்கு பல்வேறு வகைகளை துன்பம் தருது. காரணம் என்னென்னா ஜீரணமாக மாட்டேங்குது. அதே நேரத்தில் நல்லா ஜீரணமாகக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கூல்ட்ரிங்க் சாப்பிடட்டும், பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவு சாப்பிடட்டும், தினசரி ஹோட்டலில் போய் சாப்பிடட்டும், ஒன்றுமே ஆகாது, அவங்களுக்கு நோயே வராது. ரெண்டே ரெண்டு புரோட்டா சாப்பிட்டுட்டு வயிறு ஜீரணமாகாமல் ஓமா வாட்டர் குடிப்பாங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஐயோ எனக்கு வயிறு சரியில்லைங்க, நைட்டு இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சும்மாவே படுத்துக்கிறேன்னு படுத்துக்குவாங்க. ஆனால் அஞ்சு புரோட்டா சாப்பிட்டுட்டு கம்பீரமாக சுற்றுறவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அப்போது புரோட்டா பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை தான் இருந்தாலும் புரோட்டா பிரச்சனை இல்லை, நம்ம உடம்புல ஜீரண சக்தி இருக்குதா இல்லையா அதுதான் பிரச்சனை. ஜீரண சக்தி மட்டும் நல்லா இருந்தது அப்படின்னா இந்த உடம்புல எந்த ஒரு நோயுமே வராது. ஏன்னா உடம்புக்கு தேவையான எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான சத்து இருக்கும்போது நமக்கு காய்ச்சல் வந்தால் கூட தெரியாமலே காய்ச்சல் வந்துட்டு போயிடும். உடம்பு அந்த அளவுக்கு வலுவாக இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுங்க, உடம்புல ஜீரண சக்தி மட்டும் சரியாக நடந்துட்டா உடம்புக்கு எந்த ஒரு நோயுமே வராது. அப்போ ஜீரண சக்தியை மேன்மைப்படுத்தணும், என்ன செய்யணும்? இப்போ நம்ம ஒரு மருத்துவரை சந்திக்கிறோம், அவங்ககிட்ட வயிறு சார்ந்த தொந்தரவு இருக்குதுங்க, கேஸ் ட்ரபிள் மாதிரி அடிக்கடி இருக்குது, புளிச்ச ஏப்பம் மேலே வருது, வயிறு எப்போ பார்த்தாலும் திம்முன்னு இருக்குது, என்ன சரின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? உங்கள் உடம்புல வந்து ஜீரண சக்தி குறைவாக இருக்குதுங்க, அதனால் கடுமையான உணவுகளை சாப்பிடாதீங்க, மென்மையான உணவு சாப்பிடுங்க, பழங்கள் சேர்த்திக்கிங்க, காய்கறிகள் சேர்த்திக்கிங்க, வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க, வெளியே கடையில் போய் சாப்பிடாதீங்க, பிரியாணி, மட்டன், சிக்கன் இந்த மாதிரி பொருட்களை கொஞ்சம் தவிர்த்துக்குங்கன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? இதிலெல்லாம் சத்து இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதில் எல்லாமே அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. ஆனால் அதை ஜீரணம் பண்ணுற அளவுக்கு இந்த உடம்பு தகுதியற்றதாக மாறிடுச்சு. நல்லா ஜீரணமாகிற மாதிரி இந்த உடம்பை நம்ம தகுதியானதாக வச்சுருந்தா எல்லா காலகட்டத்திலையும் நம்ம விரும்பிய உணவு சாப்பிட முடியும். வயசானவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வயிறோட ஜீரணத்தன்மை மட்டும் சரியாக இருந்ததுன்னா என்ன வேணாலும் சாப்பிடலாம், நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். என்ன வேணாலும் சாப்பிடலானது பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், பன்னு, ரொட்டி, மைதாவில் செய்யப்பட்ட உணவுகள், பேக்கரி ஐட்டங்கள், இதையெல்லாம் அதிகமாக சேர்த்திட்டு இருந்தால் ஜீரண சக்தியை மேன்மைப்படுத்தினாலும் அது எங்கேயோ ஒரு பக்கம் கொஞ்சம் பாதிப்பை தரதான் செய்யும். அதனால் உணவு முறையிலையும் ஒரு சரியான உணவு பழக்க வழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். எது சரி, எது தப்பு, எது சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது. இப்போ குளிர்பானம் மோசம்தான், ஆனால் ஒரு நாள் ஆசைக்காக சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஹோட்டலில் போய் தொடர்ந்து சாப்பிட்றது தப்பு தான், ஆனால் ஒரு நாள் ஜாலியாக போய் ஹோட்டலில் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. உணவு பழக்க வழக்கத்தையும் நம்ம சரியாக வச்சுக்கணும். அதை சரியான முறையில் சாப்பிட்டுக்கிட்டு இந்த மூலிகைகளை நீங்கள் கஷாயம் போட்டு குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்போட ஜீரண சக்தி அதிகரிக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி நல்லா ஜீரணமாகி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கும். சரி, அது என்ன மூலிகை அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சுக்கு, மிளகு, திப்பிலி, வால்மிளகு, வாய்வலிங்கம், சித்தரத்தை, அதிமதுரம், சீரகம், சோம்பு, ஓமம், இந்த பத்து மூலிகைகள் தாங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சித்திரத்தை மட்டும் நீங்கள் முழுசாக வாங்கிட்டு வர வேண்டாம், பவுடராக வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா ரொம்ப கடினமாக இருக்கும், அதை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது, இடித்து தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக பவுட்ரு வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இது எவ்வளோ எடுத்துக்கிறது? எல்லாத்துலேயுமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. சித்திரத்தை மட்டும் பவுடரில் கலக்கிட்டு இதில் வந்து பத்து பொருள் சொல்லியிருக்கிறோம். ஒரு பொருள் ஐம்பது கிராம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் வரும். ஒரு டப்பாவில் கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருங்க. இல்லையா சில்வர் பாத்திரத்துலேயும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போடுங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. ஒரு டம்ளரை சுண்டை வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ருங்க. இதை சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கப்ப கப்ப கப்பன்னு ஒரு நல்ல பசியாகும். சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி நல்லா ஜீரணமாகி உடம்புக்கு நல்ல சத்து பொருளை கொடுக்கக்கூடியதாக அது மாறிடும். சரி, காலையில் மட்டும் தான் இது சாப்பிடணுமா, மற்ற நேரம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா மற்ற நேரத்தில் சாப்பிடலாம். சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டதும் பாருங்கள் அவ்வளோ பசியாகும். எத்தனை வருஷம் உங்களுக்கு பசிங்கிற உணர்வே தெரியாமல் இருந்தாலும் சரி இதை குடிச்சு பாருங்க, எங்கப்பா சாப்பாடு அப்படின்னு தேடுவீங்க. அந்த அளவுக்கு பசி உணர்வை கொடுக்கும், நல்லா ஜீரணம் பண்ணும். இது எப்படி சாப்பிட்றது? நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்கும்போது அப்படியே கொடுத்தோம்னா குடிக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்யலாம்னா கொஞ்சம் கரும்பு சக்கரை அதில் கலந்துக்குங்க. இப்போ நம்மளே இருக்கிறோம், அதை குடிக்கிற கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அந்த சுவை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பத்தலை அப்படின்னா கரும்பு சக்கரை சேர்த்திக்கலாம். ஆனால் அவசியம் இல்லை, தேவைப்பட்டால் சேர்த்திக்குங்க. இதை சாப்பிடும்போது கட கட கடன்னு தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிடாதீங்க, டீ சாப்பிட்ற மாதிரி குடிங்க. அப்போ மிதமான சூட்டில் டீ சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீர் கலந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அது குடிக்க குடிக்கவே வெளியே ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்னென்னா உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட காற்றுகளை அது அப்போவே வெளியேற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ உள்ளே போய் அது என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்மளே யோசிச்சுக்க வேண்டியதான். இதை கடைப்பிடிங்க, ஜீரணம் சிறப்பாக நடைபெறும், ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.